கரெக்டாக நம்ம பண்ணையிலேருந்து எல்லா வரிசையாக போயிட்டுருக்க எல்லா கழுதையும் இந்த அழகான காட்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஒரு சில கழுதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்து கேட்போம். நம்ம கால் கட்ட போறீங்களா ஐயா?
ஆமாங்க.
நம்ம கழுதுங்க எல்லாமே அழகாக குடிச்சிட்டு இருக்கு, தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ தவிடு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க ஐந்திணை பண்ணையில் பார்த்தீங்கன்னா இது வந்து காலையில் போய் தண்ணி குடிச்சிட்டு போகுது. அது வெறும் தண்ணி இல்லை, நம்மளாம் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் குடிக்கிற மாதிரி இது தவிடு உள் எவ்வளோ ஜாலியாக இருக்குன்னு பாருங்களேன். இங்க பாருங்க எவ்வளோ ஜாலியாக இருக்குது பாருங்க. ரெண்டாவது குட்டி பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, அப்படியே ஜாலியாக இருக்காங்க. வேணாம் அவன் போயிட்டு இருக்கான் அவன். அவங்க அம்மா அது ரெண்டாவது குட்டி. மூணாவது குட்டி பாருங்க, அவங்க ரொம்ப பிஸியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாத்தையோட. ரெண்டு குட்டி தான் இருக்குன்னு பார்க்குறீங்களா? Welcome to the Aindhinai channel. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக காலையில் ஒரு 9:30 மணி இருக்கும். கரெக்டாக நம்ம பண்ணையிலேருந்து எல்லா வரிசையாக போயிட்டுருக்க எல்லா கழுதையும் இந்த அழகான காட்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஒரு சில கழுதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்து கேட்போம். நம்ம கால் கட்டு போகிறீங்களா ஐயா?
ஆமாங்க.
ஏன் கால் கட்டு போடுறீங்க?
அது கொஞ்சம் வேகமா போவோம்.
இப்போ ஒரு சில கழுதை வேகமாக போகிறது, சேட்டை பிடிச்ச கழுதைங்களாம் கட்டிக்குவீங்க அப்படி தானே?
ஆமா ஆமா.
ஓகே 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 ஓகேங்க. இப்போ போயிட்டு எவ்வளோ நேரம் நீங்கள் மேய்ப்பீங்க?
1 மணி வரைக்கும்.
1 மணி வரையும்.
ஆ.
பாருங்க, இப்போ போனார்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மணி வரையும் மேய்ப்பாராமா. கழுதையெல்லாம் போயிட்டு இருக்கு. அப்புறம் பார்ப்போம். நம்ம அது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு சில கழுதை தண்ணி குடிச்சிட்டு இருக்கு, நம்ம அதையும் பார்ப்போம். இன்னைக்கு காலையில் நடக்கிற பணியை ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். இங்கே பாருங்களேன், இந்த கழுதை ஏங்க உருளுது?
அது வந்து கழுதை எப்பவுமே பெறணும் படுத்து.
ஏன் பெறணும்?
அது வந்து கீழே குனிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அதுங்களுக்கு அந்த முதுகு வலி வரும்.
ஓ அப்படிங்களா?
அதனால அதுங்க படுத்து பிறந்துச்சுன்னா அதுங்களுக்கு நல்லது.
ஆ ஆ. நம்மளாம் எதுவும் நினச்சிருப்போம் அது மேலே ஒரு ஏதோ அரிக்கும் போல அப்படின்னு நினச்சிருப்போம். பட் இப்போ தான் தெரியுது, கழுதை வந்து மேக்ஸிமம் கீழே படுக்காது. எங்க நின்றுட்டே தான் இருக்கும், நின்றுக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமா ஆமா. அது உடம்பு வீக்கா இருந்தா மட்டும் தான் கொஞ்சம் படுக்கும்.
உடம்பு வீக்காக இருந்தா ஒரு கழுதை வந்து படுக்குது அப்படின்னா அது கொஞ்சம் உடம்பு வீக்காக இருக்குன்னு அர்த்தம். இப்போ தான் எனக்கு புதுசாக தெரிஞ்சுக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு கழுதை வந்து அது வந்து உருளை பார்த்தா உடம்புல ஏதாவது அரிக்கும் போல அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். பட் ஆனால் அது கிடையாதாம்மா. ரொம்ப நேரமாக நிற்கிறதுனால அதை படுத்து உருண்டுச்சுன்னா அது கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிதான் நம்ம ஸ்கூல் ஐயாட்ட கேட்டுக்கு அவர் சொல்லியிருக்காரு. பார்த்துக்கோங்க, நம்ம கழுதுங்க எல்லாமே அழகாக குடிச்சிட்டு இருக்கு, தண்ணி குடிச்சிட்டு இருக்கு.
பாருங்களேன், பரவாயில்ல, ரொம்ப சண்டையெல்லாம் போடவே கூடாதுங்க, அமைதியாக தான் இருக்கும். சண்டையெல்லாம் போடவே கூடாது. மெதுவாக தான் குடிச்சிட்ருக்கு. கொஞ்சம் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ தவிடு போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். இவ்வளோ ஐந்திணை பண்ணையில் பார்த்தீங்கன்னா இது வந்து காலையில் போய் தண்ணி குடிச்சிட்டு போகுது. அது வெறும் தண்ணி இல்லை, நம்மளாம் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் குடிக்கிற மாதிரி இது தவிடு உள்ள அந்த அந்த பருப்பு கருப்புலாம் போட்டிருக்கு. எல்லாமே அது குடிச்சிட்டு தான் போய் மேய்ச்சலுக்கு போகும். அதே மாதிரி மேய்ச்சலுக்கு போகிற ரொம்ப வெயில் அடிக்கும், தண்ணி குடிச்சிட்டு தான் போகும். அதே மாதிரி மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி குடிச்சிடும் கண்டிப்பாக. அதுதானே ஐயா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். நிறைய கழுதை இப்போ வரலைங்களா? சென கழுதையெல்லாம் கட்டி போட்டிங்களா? உள்ளே இருக்குங்களா?
சென கழுதைங்க இல்லை, குட்டி போட்ட கழுதைங்க.
குட்டி போட்டு சென கழுதையெல்லாம் மேய்ச்சலை கூட்ட போயிருவீங்க.
சென கழுதைங்கன்னா இப்போ ஒரு 3 கழுதை இருக்குது, அது மேய்ச்சல் கூட்டிகிட்டு போகிறோம்.
நம்ம பண்ணையில் மொத்தம் ஒரு 5 குட்டி இருக்குங்களா ஐயா? நம்ம பண்ணையில் ஒரு 5 குட்டி இருக்குமா?
6 குட்டி இருக்கு.
பார்த்தீங்களா, எங்கள் பண்ணையில் மொத்தமாக 6 குட்டி இருக்குங்க.
6 கழுதை குட்டி போட்டுருக்கு.
6 கழுதை எங்கள் பண்ணையில் குட்டி போட்டிருக்கு. போன வீடியோலாம் பார்த்துருப்பேன், நிறைய கழுதை வந்து மாசமாக இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம். இப்போ நிறையா பேருக்கு குட்டி போட்டுருச்சு. நம்ம குட்டியும் போய் பார்ப்போம். மொத்தம் 6 குட்டி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க, முடிஞ்ச ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வெளியே சொன்ன மாதிரி நம்மளோட பண்ணையில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா மொத்தமாக 6 குட்டி இருக்குது. 6 குட்டி பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு குட்டி பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக இருக்குன்னு பாருங்களேன். இங்கே பாருங்க, எவ்வளோ ஜாலியாக இருக்குது பாருங்க, எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு மட்டும் நீங்களே பாருங்களேன். இது மொதல் குட்டி. இது ரெண்டாவது குட்டி பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, அப்படியே ஜாலியாக இருக்காங்க வேணாம் அவன். அடுத்த குட்டி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கான். இங்கே பாருங்க, ரெண்டாவது குட்டி பாருங்க, சாப்பிட்டுட்டு இருக்கான் அவன். உங்கள் அம்மா அது. ரெண்டாவது குட்டி. மூணாவது குட்டி பாருங்க, அவன் ரொம்ப பிஸியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாத்தையும் விட. இப்போ பாருங்க, நம்மளை பார்க்குறான் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கான்னு பாருங்களேன். அவன் தான் மூணாவது குட்டி. நாலாவது குட்டி பாருங்க, இங்கே ஒரே இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 3 குட்டி இருக்கு பாருங்களேன். இந்த குட்டிக்கு எவ்வளோ முடி இருக்குன்னு பாருங்களேன், அழகா இருக்குல்ல. 2 குட்டி தான் இருக்குன்னு பார்க்குறீங்களா? 4 5, அங்கே ஒருத்தன் மறைஞ்சிட்டு இருக்காங்க. டேய் பார்த்தீங்களா, இதுக்குன்னு ஓடுறான் பார்த்தீங்களா. மொத்தமாக எத்தனை குட்டின்னு, மொத்தமாக நம்ம கழுதை ஐந்திணை பண்ணையில் மொத்தமாக 6 குட்டி இருக்குங்க. பாருங்க, பாருங்களேன், லத்தி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதாங்க ஃபுல்லாகவே உரங்க நம்மகிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணமிக்க எல்லாமே வேல்யூவான ப்ராடக்ட் தான் நம்மள்ட்ட இருக்கிற எல்லா பொருளுமே. ஒவ்வொரு நம்ம அது போடுற ஒவ்வொன்றுமே மருத்துவ குணமிக்க ஒரு விஷயம். இது எல்லாமே நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் இருக்க அந்த செடிக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம்.